விருச்சிக ராசி இந்த ராகு கேது பெயர்ச்சி அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
இந்த பயத்துக்கே பயங்காட்டுறவன்டா அப்படிங்கிற மாதிரி விருச்சிக ராசியை பார்த்தா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அதில் வந்து highest peak of change in the mind அப்படின்னு சொன்னால் அதை வந்து விருச்சிகத்துக்கு தான் பொதுவாகவே இருக்கும். ஏன்னு கேட்டால் காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு, ஒன்றுமே பண்ண முடியாது. உங்களை ஆக்சுவலாக உங்களுடைய சுமைங்கிறது யாருனாலையும் காம்பன்சேட்டே பண்ண முடியாது. ஒரு வீட்டில் ரெண்டு பேர் அக்கா தங்கச்சிங்க, ரெண்டு பேர் தம்பி அப்படின்னா யாருடைய தலையில் வரணும்னா யார் விருச்சிகத்தில் பிறந்திருக்காங்களோ அவங்க தான் அவங்க எல்லாத்தையும் கரம் சேர்த்தணும். மற்றவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே ஆகாது. விருச்சிகத்தில் பிறந்தவங்க மட்டும் எப்பவுமே அடி மாடாக கஷ்டப்பட்டு தான் உழைச்சி தான் மேலே வரும். அதனால இவங்க பார்க்காத கஷ்டமே கிடையாது. விருச்சிக ராசியில் பிறந்த யாராக இருந்தாலும் சரி, அவங்கள போய் கேட்டிங்கன்னா கதை சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா கண்ணில் ரெண்டு ரத்தம் வடியும். அந்த மாதிரி கஷ்டம்லாம் பட்டு தான் மேலே வருவாங்க. ஒருத்தர் கூட இல்லைன்னு சொல்ல முடியாது. அவ்வளோ வேதனைகள், அவ்வளோ அசிங்கங்கள். நம்ம சம்டைம்ஸ் வந்து ஏன்டா வாழ்கிறோங்கிற நிலைமைக்கெல்லாம் போயிட்டு, ஆனால் என்ன ஒரு பெரிய பெரிய ஒரு அதிர்ஷ்டம்னா அது செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ராசியாக இருக்கிறனால எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி அதை தாங்கி அதை ஜெயிச்சு மேலே வருவாங்க. That is a biggest advantage. ரெண்டாவது, அந்த ஒரு அந்த என்னதான் நடக்குதுன்னு தெரியாத ஒரு குழப்பத்தில் இப்போ ரொம்ப முக்கியமாக லாஸ்ட் ஒன்றரை வருஷமாக ஒரு சில விஷயங்கள் நமக்கு வந்தும் போயிட்டும் இருக்கும். ஆனால் அதில் ரொம்ப முக்கியமாகவே பார்க்கும்பொழுது இப்போ நாலாம் இடத்துக்கு ராகு வர்றது, பத்தாம் இடத்துக்கு கேது வர்றது, நல்லா போயிட்டுருக்கும் வேலை சூப்பராக போகும். யாரோ ஒருத்தர் புதுசாக உள்ளே வருவான். உள்ளே வந்தோன்னா அவருக்கும் இவருக்கும் ஈகோ கிளாஷ் ஆகிடும். அவர் வேறு மொழியாக இருக்கலாம், இல்லை வேறு மதமாக இருக்கலாம். உடனே அவருக்கு இவருக்கும் வந்த சண்டையில் இவர் வந்து இனிமேல் நான் வேலைக்கு போட மாட்டேன், எனக்கு அவனை பார்த்தா பிடிக்கல, இந்த சின்ன பசங்கள்லாம் வந்து அந்த அந்த பையன் எனக்கு சாக்லேட் கொடுக்கல அப்படின்னு சொல்லி டிஷ்ஷும் டிஷ்ஷும்னு சண்டை போடுவாங்களா, அந்த மாதிரி விசித்திரமான ரீசனுக்கெல்லாம் போய் சண்டை போட்டு வேலையிலேருந்து நீ போ அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவ்வளோ லோடு எடுக்கிறவனை எப்படி வந்து வேணான்னு சொல்லுவாங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, பயங்கரமாக ஹார்ட் ஒர்க். ஆனால் இவங்க மூடு அதுக்கு தகுந்த மாதிரி போகாது. அதனால் வந்து விட்டுருவாங்க, வேண்டாம் அப்படின்னு வேலையை விட்டுருவாங்க. இந்த வேலையில் நீங்கள் பண்ணாதீங்க. இருக்கிற வேலையில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் மட்டும் டஃப்பாக இருந்தால் வீட்டுக்கு போய் ஜாலியாக படுத்துருங்க. இல்லையா நீங்கள் தனியாக போய் எப்போவுமே புலம்புற மாதிரி புலம்புங்க, அதுவுமே நல்லது தான். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வாயிலேருந்து வெளியே வரும்பொழுது தான் அந்த சந்தோஷம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மன வருத்தங்கள் நிவர்த்தி ஆகும். மெயினான விஷயம், வேலை மட்டும் விடாதீங்க. இந்த கேது வரும்பொழுது பத்தாம் இடத்துக்கு தொழில் ஸ்தானத்தில் ஒரு சேஞ்சு, ஒரு முடக்கம், ஒரு ஒரு சேஞ்ச், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஒன்று நீங்களே வேணான்ப்பீங்க, இல்லைன்னா அந்த சுச்சுவேஷன்னா ஒரு ஒரு டைம் பாஸ்க்கு ஒரு ஆறு மாதம் உங்கள் கை மாற்றி விடுவாங்க. பாத்திரம் சூடாக இருக்குது, என்ன பண்ணுறது, வேறு ப வேறு இடத்துக்கு கொடுத்தானே ஆகணும். இப்போ அவன் கொஞ்ச நாள் அந்த பாத்திரம் பார்க்கட்டும்னா என் கையிலேருந்து எப்படி பாத்திரத்தை எடுப்பீங்க அப்படின்னு டென்ஷன் ஆக முடியாதுல்ல. அந்த மாதிரி ஆகக்கூடிய நிலைமைகள் தான் நீங்கள் இருக்கீங்க, அதை மட்டும் பார்த்துக்கணும். ரெண்டாவது முக்கியமானது பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல வரக்கூடிய ராகுவுக்கு குரு பார்வை, செம்மையான வீடு கட்டுவாங்க.
சூப்பர் வீடு, கன்ஸ்ட்ரக்ஷனில் பெரிய ஒரு பிளேஸ்மெண்ட். யாரெல்லாம் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், ஆர்கிடெக்சர், அதே மாதிரி யாரெல்லாம் வந்து இந்த ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்கீங்களோ அமேசிங்காக இருக்குது. யாரெல்லாம் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் படிக்கிறீங்களோ, யாரெல்லாம் இந்த ஏஐ பேஸ்ட் டெக்னாலஜி ஏதாவது புதுசாக கோர்ஸ் படிக்கிறீங்களோ, சூப்பர் இன்டெலிஜென்ஸ் படிக்கிறீங்களோ, நியூரல் டெக்னாலஜிஸ் படிச்சுட்டு இருக்கீங்களோ, உங்களுக்குலாம் செம்ம கோல்டன் ஈரா. இந்த மாதிரி டைம் பீரியட்லாம் மறுபடியும் வராது. அது குரு பார்வையில் இருக்கறனால வளர்ச்சிலாம் வந்து பயங்கரமான வளர்ச்சி. இப்போ நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா போதும், அந்தளவுக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணத்துல தான் விருச்சிகத்துக்கு இருக்கப்படுது. என்ன கவனமாக இருக்கணும், அம்மா கூட சண்டை போடக்கூடாது. ராகு போய் நாலாம் இடத்துல உட்காரும் பொழுது வேணும்னே சண்டை, சம்மந்தம் இல்லாமல் இழுத்து இழுத்து சண்டை போடுறது, பழைய விஷயங்களை நோண்டி நோண்டி சண்டை போடுறது, இதெல்லாம் வந்து ஒன்று நீங்கள் பண்ணலாம், இல்லை அவங்க பண்ணலாம். இப்போ அவங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நீங்கள் விட மாட்டீங்க. சிலந்தி வலைக்குள்ளே போய் சிக்கன மாதிரி தான் உங்ககிட்ட ஒருத்தன் சிக்குனான்னா முடிஞ்சான். அதனால் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ரெண்டாவது ரொம்ப முக்கியமாக குழந்தைகளுடைய விஷயத்தில் கண்டிப்பாக பெருசாக வந்து நம்ம பயன்படுத்தப்படாது. நீ வந்து இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும் அப்படிலாம் பண்ணக்கூடாது. கொஞ்சம் அவங்களுடைய வழியில் போய், அவங்களுடைய போக்கில் போய் கொஞ்சம் நம்ம சொல்லி அவங்கள வந்து மாடுலேட் பண்ண பொழுது பெட்டர். ஏன் இதை சொல்கிறேன்னா, நாலாம் இடத்துல ராகு விழும்போது ஐந்தாம் இடத்துக்கு விரயபாவம், க்ஷேதபாவம். அதனால் வந்து குழந்தைகளோட விஷயங்களை வந்து பார்த்துக்கணும். அது மாதிரி குழந்தைகள் கண்டிப்பாக இடமாற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள், வெளியூர் போகக்கூடிய பிராப்தங்கள், இவங்க படிப்பில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகி ஒரு நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். நிறைய பேர் கவர்மெண்ட்ல பிளேஸ் ஆவாங்க, அருமையான ஒரு ஜோனில் உட்காந்துருக்காங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் போய் அங்கே வீடு வாங்கக்கூடிய பிராப்தம், சிட்டிசன்ஷிப் வாங்கக்கூடிய பிராப்தம், இதெல்லாம் விருச்சிகத்துக்கு கைவந்த கலையாக மாறப்போகிறது. எதில் கவனமாக இருக்கணும்னா வேலையில் கவனமாக இருங்க. வேலையில் வேணும்னே டிஸ்டர்ப் பண்ணுறது. இந்த கேது வந்து பத்தாம் இடத்துல உட்காரும் பொழுது சாதாரணமாக சொல்லக்கூடிய வார்த்தைகள் கூட உங்கள் மனசை ரொம்ப குத்தும். That's call the complex of inferiority அப்படின்னு சொல்லுவோம். இது என்னன்னா யதார்த்தமாக சொல்லுவோம், ஏன் தலை எப்படி இருக்கு, நல்லா சீவிக்க வேண்டியதானே, அதை ஒன்றும் இல்லை கலைஞ்சிருக்கும். அதனால் மற்றவன் சொல்கிற வார்த்தை வந்து பார்த்தியா, என் தலையை பார்த்து எப்படி கிண்டல் பண்ணிட்டான் பார்த்தியா, என் தலை எப்படி இருக்கு பார்த்தியா, அச்சா நான் எப்படி தான் இப்படி பிறந்தனோ, நான் ஏன் இப்படி பிறந்தனோன்னு சம்மந்தம் இல்லாமல் அவங்க ஓவர் திங்கிங் பண்ணி பண்ணி லாஸ்ட்டில் ஒன்றும் இல்லைங்க, முடி மேட்ரு இது, புரியுதா? அதுக்கு போய் நீங்கள் ரொம்ப திங்க் பண்ணி அதெல்லாம் ஒன்றுமே நடக்காது. தைரியமாக இருங்க. நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னு சொல்கிறேன், சிம்பிள். இந்த ராகு கேத்துக்கான பரிகாரமே நீங்கள் உடற்பயிற்சி செய்கிறது. உடம்ப நல்லா உழைச்சி வளைச்சு உடம்புலேருந்து உங்களுடைய ஸ்வெட்டு வெளியே வரணும். என்ஏசிஎல் சால்ட் எப்போ வெளியே வரும், சால்ட்டு தான் கர்மா, சால்ட்டு தான் சனி. அந்த சனி உடம்புலேருந்து எப்போ வெளியே வருதோ அப்போ நீங்கள் நல்லா இருப்பீங்க. ரெண்டாவது, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வாக்கிங் போங்க. நீங்கள் வாக்கிங் போக போக உங்களுடைய எண்ண அலைகள் மாறும், உங்கள் ரத்த ஓட்டம் இன்க்ரீஸ் ஆகும். ரத்த ஓட்டம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா பாசிட்டிவான பிரெயின் வேவ்ஸ் வந்து வரும். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் வாக் பண்ணால் போதும், உங்களுக்கு அந்த ஹாப்பினஸ் ஹார்மோனுங்கிறது உங்களுடைய சிறுமூளையில் செக்ரேட் ஆகும், which you makes you more happy. இதை நீங்கள் பண்ணாமல் போதும், விருச்சிகத்தில் பிறந்த யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. எப்பவுமே ரெமோவாக இருக்கணும்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்கள்.
விருச்சிகத்துல விசாகம், அனுசம், கேட்டை அப்படின்னு மூணு நட்சத்திரங்கள் இருக்கு.
கண்டிப்பா.
இவங்களுடைய பலன்கள் எப்படி இருக்கும்?
சி விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட தடைகள் ஃபர்ஸ்ட்டும் நிகழும், அகலும். ரெண்டாவது வந்து வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தாராளமாக ஏற்படும். நிறைய பேருக்கு வீடு கட்டணும்னு பிளான் இருப்பாங்க. கோவிலுக்கு பக்கத்தில் வீடு கட்டக்கூடிய ஒரு பிராப்தம் ஏற்படும். குழந்தைகளை பற்றி இருக்கக்கூடிய அந்த ஆலோசனைகளை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டா மற்றபடி சூப்பராக இருக்கும். அடுத்தது அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அது நடக்கும். வேலையில் முக்கியமான மாற்றங்கள்லாம் கண்டிப்பாக கொடுக்கும். இடமாற்றங்கள், வேலை மாற்றங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கும். நிறைய பேருக்கு புரியாத ஒன்று, எப்பவுமே அம்மா கூட இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் இனிமேல கம்மியாகணும்னு நீங்கள் வேண்டிங்க. ஏன்னா சனியுடைய நட்சத்திரமா இருக்கிறதுனால நீச்சம் பெற்றக்கூடிய சந்திரன் கண்டிப்பாக உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவார். உங்களுடைய மன அழுத்தத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது பெட்டர். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. ரெண்டாவது குரு இப்போ போய் அஷ்டமத்தில் வேற உட்காந்துருக்கார். ஏதோ இடத்துல கெட்ட பேர் வரக்க சான்ஸ் இருக்குது. பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. குரு அஷ்டமத்தில் உட்காந்தாலும் ப்ரமோஷன் வரும், லிஃப்ட் கொடுக்கும். ஆனால் அது ஏதோ இடத்துல நமக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறது, கம்யூனிகேஷனில் தப்பு நடக்கும். சும்மா இருக்காமல் ஹாய் how are யூன்னு ஏதாவது மெசேஜ் அமுச்சு விட்டு இவன் தான் பண்ணான் லாஸ்ட்டில் வந்து சொல்லி முத்திரை ஊற்றிடுவாங்க. ஐயோ நம்மளா அப்படிங்கிற மாதிரி லாஸ்ட்டில் போய் மாட்டிக்கிற மாதிரி, அப்புறம் வெளியே போய் நான் இல்லைங்க எனக்கு இல்லைங்க இந்த விவேக் கத்துற மாதிரி கத்திட்டு உட்காந்துருக்க வேண்டியதுதான். அதனால கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது பெட்டர். மற்றபடி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நல்ல டைம் பீரியட்ல தான் உங்களுக்கு இருக்குது. லாஸ்ட் பட் not least, கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு கோல்டன் ஈரா ஸ்டார்ட்ஸ். புதன் நட்சத்திரம் பயங்கர ஸ்ட்ராங்கு. சாட்சாத் அனந்த பத்மநாபனுடைய அனுகிரகம் சூப்பராக இருக்குது. அதனால் வந்து படிப்பு சம்மந்தப்பட்டது, வேலை சம்மந்தப்பட்டது, உத்தியோகம் சம்மந்தப்பட்டது, வீட்டில் இருக்கக்கூடிய கட்டமைப்பு, வீடு கட்டுவது, உங்களுடைய வேலைகள் இருக்கக்கூடிய அங்கீகாரம், இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக போகும். நினைத்த எல்லா காரியங்களும் உங்களுக்கு நல்லா செட் ஆகக்கூடிய அருமையான பிராப்தம். நிறைய பேருக்கு தேவையில்லாத கவலை எல்லாமே அகந்து நல்ல உடல், நல்ல ஒரு உழைப்பு, நல்ல ஃபேஸ்லாம் ஃப்ரெஷ் ஆகி சூப்பராக இருப்பீங்க. தைரியமாக இருக்கலாம்.
விருச்சிகத்துக்கான பரிகாரங்கள் என்ன?
சி முதல் விஷயம் நான் சொன்னது வந்து உங்களுக்கு உடற்பயிற்சி, ரெண்டாவது நடை பயணம். இதுதான் பேசிக் பரிகாரம். இதுக்கப்புறம் கடவுள் அப்படின்னு போட்டோம்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய எல்லை கிராம தேவதைகள் இருப்பாங்க. ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க. ஒரு இடத்துக்கு மாரியம்மனாக இருக்கலாம், பெரியாண்டிச்சியாக இருக்கலாம், பச்சை அம்மனாக இருக்கலாம், கருப்பு சாமியாக இருக்கலாம், ஐயனாராக இருக்கலாம், முனீஸ்வரனாக இருக்கலாம். இந்த மாதிரி வேரியஸ் ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு கிராம தேவதைகள் இருக்காங்க. அந்த கிராம தேவதைகளுடைய கோவிலுக்கு போகிறது. ரெண்டாவது எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் புதன்கிழமை வந்து அபிஷேகத்தை கொடுக்கறது உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். நெகட்டிவாக ஒன்றும் நடக்காது, நல்லா தான் இருப்பீங்க, தைரியமாக இருங்க.
எவ்வளவு பர்சன்டேஜ் தருவீங்க விருச்சிக ராசி?
சரி, சந்தோஷத்தின் அடிப்படையில் எழுபத்தி ஐந்து சதவீதம் கொடுக்கலாம். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதனால எண்பத்தி ஐந்து சதவீதம் விருச்சிகத்துக்கு கொடுக்கும்.